பொதுவாகவே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்களுக்கும் இல்லை பிஸ்னஸ் பண்ணிட்டவங்கன்னு நினைக்கிறவங்களுக்கும் அடுத்த கட்டம் போகணும் இல்லை புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா முதல்ல வந்து நிற்கிறது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ். நாங்கள் என்னென்ன செக்மெண்ட்லாம் ஒர்க் பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு பேசிக்காக எம்எஸ்எம்இ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுப்போம். அதுக்கடுத்து ஜிஎஸ்டியில் நார்மல் ரெஜிஸ்ட்ரேஷன், காம்பன்சேஷன், இப்போ வந்து ஆட்டோ அப்ரூவல் இருக்கனால அந்த ஆட்டோ அப்ரூவலும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுட் லைசன்ஸ், ஃபுட் லைசன்ஸில் ஸ்டேட் லைசன்ஸ், சென்ட்ரல் லைசன்ஸ், இது ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். ஐ கோடு எக்ஸ்போர்ட் யாரெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஐ கோடு, அந்த ஐ கோடுக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்டும் உங்களுக்கு அதுக்கு செப்பரேட்டான பேங்க் அக்கௌண்ட்டு, செப்பரேட்டாக டிஎஸ்சின்னு சொல்லுவாங்க, டிஜிட்டல் சிக்னேச்சர், அதுவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் ஃபேக்ட்ரிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா factory licence, contractor licence, E S I, P F இந்த லைசன்ஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வெறும் லைசன்ஸ் மட்டும் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுப்பீங்களா, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா அது மட்டும் பண்ண மாட்டோம். மந்த்லி வைஸ் என்னென்ன வந்து ரிட்டர்ன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு, இயர்லி வைஸ் உங்களுக்கு என்னென்ன ரிட்டர்ன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு, அது எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருப்போம். இது கூடவே பார்த்தீங்கன்னா பேரோல் சர்வீஸும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் ஒரு கான்ட்ராக்டராக இருக்கீங்க, இல்லை உங்ககிட்ட மோர் தென் ஒரு டுவெண்ட்டி எம்ப்ளாயிஸ் மேலே இருக்கீங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன வேஜ் ரிஜிஸ்டர்ஸ் தேவைப்படுதோ அது ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்போம். ப்ளஸ் வந்து இஎஸ்ஐ பிஎஃப் அவங்களுக்கு மந்த்லி ரெமிட் பண்ணி செலான் கிரியேட் பண்ணி உங்களுக்கு வந்து பே பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி சர்வீஸ்க்குலாம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா என்னோட காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். என்னோட contact number nine zero four two eight six one double two four.